Hi friends, welcome to TT vlog. நாங்கள் இப்போ வந்து ரெண்டாவது லோடுக்கு போயினுங்கிறோங்க. ஏறத்தாழ இது என்ஹெச்சில் ட்ராவல் பண்ணி வந்துங்க. ஒரு எப்படியும் ஒரு 20 கிலோமீட்டர் போனோம். கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இது. இது வந்து கிருஷ்ணகிரி என்ஹெச். முன்ன போனது வந்து ஒசூர் என்ஹெச், இது வந்து கிருஷ்ணகிரி என்ஹெச். இப்போ வந்து என்ன லோடுனா அதே எம் சாண்ட் லோடு தான். எம் சாண்டா பி சாண்டா? இப்பயும் எம் சாண்ட் லோடு தான். அதே இடத்துக்கு தான், ஆனால் பக்கத்து சைடு. அவ்வளோதான். இதில் லெஃப்ட் எடுத்து உள்ளே போனால்
வேன்லாம் ஃபோன் பண்ணு. இங்கே பாரு, இந்த வாரம் ஃபுல்லாக ஃபோனே வரல. நம்ம கான்ட்ராக்ட் ஒர்க் மட்டும் ஸ்டார்ட் ஆகும் பாரு. என்ன ஃபோன் எப்படி வருதுன்னு மட்டும் பாரு.
ஃபோன் எப்படி வருதுன்னு மட்டும் பாரு. கொஞ்சம் இந்த வழி கொஞ்சம் டர்னிங் கொஞ்சம் ரொம்ப தாங்க இது, பார்த்துப்போ. ரொம்ப வண்டிங்க வருது இந்த இடத்துல. கொஞ்சம் ஆன் அடிச்சு போங்க யாருன்னா வந்தீங்கன்னா. பொறுமையாக போங்க. அது வேணான்னுக்கிறான்.
இது வந்து பழைசு பாதை, இதுதான் குவாரி பழைசு இது. அது வந்து கிருஷ்ணரோவில் வந்துட்டுங்க லோடு போகிறதுக்கு. இது என்னது இது 6 மாமா? இது லாட்டே மாமா. வாங்க தான் P sand M sand.
M sand load போட்டுங்கிறாங்க. அரை மணி நேரம் ஆச்சு லோடு போட்டு, அரை மணி நேரம் ஆகுது. அது வந்து தால் பிளான்ட்டு, இது வந்து ரெட் மிக்ஸ் பிளான்ட்டு.